சென்னை ECRஇல் உள்ள நடிகை அருணா வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நிறைவு பெற்றுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் துஷால் வழங்க கேட்கலாம். துஷால், இந்த அமலாக்கத்துறையின் சோதனை குறித்த விவரங்கள்.
நிச்சயமாக சரவணன், சென்னை நீலாங்கரையில் உள்ள நடிகை அருணாவின் வீட்டில் வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்திய நிலையில தற்பொழுது அந்த சோதனையானது முடிவுக்கு வந்துள்ளது. குறிப்பாக சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நீலாங்கரை கபாலீஸ்வரர் நகர் அந்த கிருஷ்ணா டிரைவ் பகுதியில் வந்து தொழிலதிபர் மோகன் குப்தா வீட்டில் வந்து இன்று காலை குறிப்பாக 7 மணி அளவில் வந்து சோதனையில் ஈடுபட்டனர் அமலாக்கத்துறை. தற்போது அந்த வீடுகளில் உட்கமைப்பு அலங்கார பணிகள் மேற்கொள்ளும் நிறுவனத்தின் உரிமையாளர் மோகன் குப்தா என்பவர் வீட்டில் வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து சுமார் ஒரு காரில் வந்த 4 பேர் வந்து காலை முதலே சோதனையில் ஈடுபட்டனர். அந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. 2 காரில் வந்த 4 பேர் கொண்ட அமலாக்கத்துறைகள் வந்து அதிகாரிகள் சுமார் 8 மணி நேரத்தில் நடத்திய சோதனையை வந்து நிறைவு செய்து தற்போது மோகன் குப்தா வீட்டிலிருந்து வெளியேறினர். குறிப்பாக சுமார் 1980களில் வந்து நடித்த நடிகை அருணாவின் கணவர் மோகன் குப்தா என்பது வந்து குறிப்பிடத்தக்கது. அதே போல நடிகை அருணா tamil, தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் பல்வேறு திரைப்படங்களில் வந்து நடிகையாக வலம் வந்துள்ளார். அதையும் பார்க்க முடிகிறது. அதே போல அந்த பாரதி ராஜாவின் இயக்கத்தில் வந்து 1980ஆம் ஆண்டு வெளிவந்த கல்லுக்குள் ஈரம் படத்தில் வந்து கதாநாயகியாக அறிமுகமானவர் வந்து அருணா என்பது தெரிய வந்தது. இவர் வந்து விஜயகாந்த் நடித்த அந்த கரிமேடு கருவாயன் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையிலே நீலாங்கரையில் உள்ள நடிகை அருணாவின் வீட்டில் வந்து அமலாக்கத்துறை 8 மணி நேரமாக சோதனை நடத்திய நிலையிலே தற்போது வந்து சோதனையை முடிவுக்கு வந்துள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி துஷால்.